ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்காதா என்று காத்திருந்தாய் அல்லவா? அந்த அதிசயம் இன்று இப்போது நடக்கப் போகிறது. பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. பல நன்மைகள் உன்னை தேடி வரப்போகின்றது. நிச்சயம் நான் அதை நடத்தி தருவேன். தெளிவான மனம் எல்லோருக்கும் இருப்பதில்லை. இந்த உலகில் உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் அனைத்துமே அதற்கேற்ப உன்னை செயல்பட வைக்கும். ஞானத்தால் அதை உணர்ந்து அதிலிருந்து உன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். நீ உணர்ந்து கொள். அது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் நிச்சயம் உன்னால் முடியும். சில நேரங்களில் உன் கர்ம வினையால் நீ மாட்டிக்கொள்கின்றாய். ஆனாலும் என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கையால் நீ மீண்டு வர முயற்சிகளுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். மீண்டும் உன்னை வரச் செய்வேன். இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இன்பம் துன்பத்தை சந்தித்தாலும் உன்னுடைய மனமானது சமநிலையில் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே உன்னால் முடியும். உண்மையான மகிழ்ச்சியை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அவரிடமிருந்து உனக்கு ஒரு நிச்சயமாகவே ஒரு அழைப்பு வரும். அவர் உனக்கு உதவி செய்ய முன் வருவார். அதற்கு தடையாக இருந்தவைகள் எல்லாம் இப்போது நீங்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் உன்னுடைய மனபாரம் தீர்ந்துவிடும். நீ கவலைப்படாதே. நீ கேட்ட இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ என்ன கேட்டிருந்தாயோ அந்த உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ என்னுடைய பிள்ளை, உன்னை நான் கைவிட மாட்டேன். கவலையின்றி நிம்மதியாக இரு. சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து நீ மேலே செல்லப் போகின்றாய். உனக்கு பொற்காலம் தொடங்கிவிட்டது. உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கவலைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமுமின்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் உன்னை தேடி வரப்போகின்றன. உனக்கு என் மேல் வருத்தம் இருக்கலாம், ஏன் இத்தனை தடைகள் தாமதங்கள் என்று. எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் உண்டு. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது. நீ சுறுசுறுப்பாக செயல்பட போகிறாய். உன் எல்லா பிரச்சனைகளுக்குமே முடிவு கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிலுமே உனக்கு வெற்றியும் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில்தான் பல அதிசயங்களை நான் கொண்டு வரப்போகின்றனே, பல நன்மைகளை நடக்க வைக்கப் போகின்றனே. நிச்சயம் நான் நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் இது எல்லாமே சாத்தியமாகும். இது என் மீது சத்தியம். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ கேட்ட உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். ஒரு நபரிடமிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வரும். தடையாக இருந்த உதவியெல்லாம் இனி தடை நீங்கி தானாக உன்னை தேடி வரும். உன் மனபாரம் முற்றிலுமே குறைந்துவிடும். உனக்கான பொற்காலம் இந்த நொடி முதல் ஆரம்பித்து விட்டது.